தவெக வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியிட்டாங்க. எங்களுக்கு வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டுமே இரு கண்கள் தான். எனக்கு தெரிஞ்சு அவங்க திராவிடத்தை தூக்கி பிடிச்ச மாதிரியும் தெரியல, தமிழ் தேசியத்தை எந்த இடத்துலையும் தவறா பேசுற மாதிரியே தெரியல. ஏன் சீமான் அவர்கள் விஜயோட கூட்டணிக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
திராவிடமும் தமிழ் தேசியமும் சேர்ந்து இருக்க முடியாது. முதல்ல முதலாளித்துவமும் சோசியலிசமும் சேர்ந்து இருக்க முடியாது. ரெண்டும் வெவ்வேறு சித்தாந்தங்கள். ஸோ அந்த வகையில முதல்ல அவங்க தெளிவு வேணும் அவங்களுக்கு.
ஆனா அவர்கள் சொல்வதே வந்து கொள்கை எதிரி வந்து எனக்கு பிஜேபி தான், அண்டு அரசியல் எதிரி வந்து எனக்கு டிஎம்கே தான் அப்படிங்கும்போது அப்ப டிஎம்கேவும் இல்லை பிஜேபியும் இல்லை, ஏன் சேர்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
உங்களுக்கு தான் கொள்கையே இல்லையா சார்? நாளைக்கு போய் vijay போய் நாளைக்கு திமுகவோட சேர மாட்டாருன்னு என்ன கேரண்டி இருக்கு?
வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களோட பேசுறது ரொம்ப மகிழ்ச்சியான தருணமா இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எதுல இருந்து ஆரம்பிக்க போறோம்னா, தமிழக அரசியல்ல திரு எடப்பாடியார் பழனிசாமி அவர்களும் அமித்ஷா இவர்கள் இருவரும் சந்திச்சாங்க. இந்த சந்திச்சதுக்கு அப்புறம் அரசியல் நிலைமைன்றது ரொம்ப சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு, தேர்தலை நெருங்கி கொண்டு இருக்கிறது அப்படின்னு இருக்குல்ல. இவர்கள் இருவரும் சந்திப்புக்கு அப்புறம் தமிழக அரசியல் இந்த சூடு கிளம்புறதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நீங்க பாக்குறீங்க?
அதான் இப்போ இந்த சந்திப்பை பொறுத்தளவு முக்கியமான ஒரு சந்திப்பு. ஏன்னா இப்போ இபிஎஸ் அவர்கள் 23ல இருந்தே பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ அமித்ஷா அவர்களை போய் சந்திக்கிறது முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் தான். பாஜக சைட்லேருந்து நம்ம பார்க்கும்போது பாஜக இப்போ ஒரு அலையன்ஸை நம்ம எப்படியாவது உருவாக்கிடணும், தமிழ்நாட்டில் டிஎம்கேவை கவுண்டர் பண்ணுறதுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸ் நம்ம கிட்ட இருக்கணும் அப்படின்ற ஒரு பிளானோட இருக்காங்க. ஸோ அதுவும் ரொம்ப தெளிவாக தெரியுது. ஸோ இப்போ அமித்ஷா அவர்கள் இபிஎஸ் அவர்களை சந்திக்கிறாரு, மற்ற அதிமுக தலைவர்களையும் சந்திக்கிறாரு, அண்ணாமலை அவர்களை சந்திக்கிறாரு, செங்கோட்டையனை சந்திக்கிறாரு. ஸோ தமிழ்நாட்டை அவங்க ஃபோக்கஸ் பண்றாங்க. அப்புறம் இப்போ ஏறக்குறைய கன்ஃபார்மும் ஆயிருச்சு. இப்போ பாஜக அதிமுக கூட்டணி கன்ஃபார்மும் ஆயிருச்சு. ஸோ அந்த வகையில் இது என்னை பொறுத்தளவு ரெண்டு பேருக்குமே லாபகரமான விஷயம்தான். ஏன்னா அதிமுகவை பொறுத்தளவில் அவங்க நிறைய தோல்விகளை ஃபேஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஜெயிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது அவங்களுக்கு. ஸோ ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை வந்து கன்சால்டேட் பண்ணும், ஒன்று சேர்க்க வேண்டிய தேவையும் இருக்குது. ஏற்கனவே tvk ஒரு சைடில் ஓட்ஸ் பிரிக்க போகிறாங்க, என்டிகே ஒரு சைடில் ஓட்ஸ் பிரிக்க போகிறாங்க. ஸோ அவங்களால பாஜகவையும் தனியாக விட முடியாது. பாஜக தனியாக நின்னாங்கன்னா போன தடவை 18%. ஸோ கண்டிப்பாக ஒரு 15% ஓட்டு அவங்களும் பிரிப்பாங்க. ஸோ அதிமுக ஜெயிக்கணும்னா அவங்க ஓட்ஸை கன்சால்டேட் பண்ணும். ஸோ அதிமுகவுக்கு ஒரு வழி இல்லை. திமுக கூட்டணியும் உடைக்க முடியல, மைனாரிட்டி ஓட்ஸையும் அங்கிருந்து உள்ள கொண்டு வர முடியல. ஸோ இப்போ அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் வந்து பாஜக பக்கம் போகணும், போயிட்டாங்க.
பாஜக மட்டும்.
இது பாஜகவுக்கும் நல்லதுதான்.
பட் இந்த அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியும் தான் 2021 தேர்தலுக்கான தோல்விக்கான காரணமே அப்படின்ற ஒரு வாதமும் முன்வைக்கப்படுது இல்லையா? இது இன்னைக்கு கூட்டணி ஃபர்ஸ்ட் இல்லைன்னாங்க, 2023ல இல்லைன்னாங்க, 24ல தோத்தாங்க, ரெண்டு பேருக்கும் பார்த்தோம். பட் இந்த 26ல சேர்றதுங்கிறது வெற்றி வாய்ப்பை வந்து கம்மி பண்ணாதா?
இப்போ 21ல அதிமுக தோக்குறாங்கன்னா டபுள் இன்கம்பன்சி. அவங்க 10 வருஷம் ஆட்சியில இருந்துட்டு அதுக்கப்புறம் எலெக்ஷனை ஃபேஸ் பண்றாங்க, தோக்குறாங்க. அது சாதாரண ஒரு நிகழ்வு தான். ட்ரெடிஷ்னலாக தமிழ் பாலிடிக்ஸை பார்த்தோம்னா ஒவ்வொரு 5 இயர்ஸ்க்கு ஒருக்கா ஆட்சி மாறிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது 10 வருஷம் ஆட்சி பண்ணதுக்கு அப்புறமும் அதிமுக ஓரளவுக்கு நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணாங்க. பட் இப்போ வந்து நான் பாஜகவோட இவங்க கை கோர்க்கிறதால பெரிய பாதிப்பு ஏற்படும் நினைக்கல. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, அதிமுக பாஜகவோட போனாங்கன்னா மைனாரிட்டி ஓட்ஸ் கையை விட்டு போயிடும்.
ஆமா.
அதே மாதிரி கம்யூனிஸ்டுகள் கூட வரமாட்டாங்க, விசிகே கூட வரமாட்டாங்க, காங்கிரஸ் பார்ட்டி கூட வரமாட்டாங்க. ஸோ மற்ற சிறிய கட்சிகளும் கூட வரமாட்டாங்க. இப்போ அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய சூழல் என்னன்னா, எப்படியுமே மைனாரிட்டிஸ் உங்க கூட வரப்போறது இல்லை. மைனாரிட்டி ஓட்ஸ் அவ்வளோதான், அவங்களுக்கு போயாச்சு, அங்கதான் இருக்க போறாங்க அவங்க. ஏன்னா இப்போ திமுக இந்தியா அலையன்ஸோட ஒரு அங்கமா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நேஷனல் லெவல்ல காங்கிரஸ் பார்ட்டியும் இந்தியா அலையன்ஸும் தான் முக்கியமா நின்று அவங்க பாஜகவை கவுண்டர் பண்றாங்க. ஸோ மைனாரிட்டி ஓட்ஸ் அங்கதான் இருக்க போகுது. அதே போல சிறிய கட்சிகளும் திமுக கிட்ட இருந்து பிரிஞ்சு வரல. அப்புறம் வேற ஆப்ஷன் இல்லைல்ல. ஸோ எப்படியுமே இழக்கிறதுக்கு பெருசா எதுவும் கிடையாது.
ம்.
அதனால பேசாம பாஜகவோட போலாம் அப்படின்ற மாதிரி அவங்க பாக்குறாங்க.
பாஜகவோட கிட்டத்தட்ட இந்த இவர் எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் மீட் பண்ணதுக்கு அப்புறம் பாஜக தலைமையிலே ஒரு மாற்றம் கொண்டு வராங்க அப்படின்ற லெவலுக்கு திரு அண்ணாமலையார் அவர்களை வந்து மாற்ற போறாங்க. அதற்கு பதிலாக நயினார் நாகேந்திரனை வந்து இம்ப்ளான்ட் பண்ண போறாங்க தலைவரா அப்படின்றாங்க. இது இது எப்படி பாக்குறது? திடீர் இந்த தலைமை மாற்றம் ஏன்?
இதை நம்ம எப்படி பார்க்கலாம்னா, பாஜக தலைமை ரொம்ப கவனமா இருக்காங்க. கண்டிப்பா ஒரு அலையன்ஸை நம்ம ஃபார்ம் பண்ணியே தீரணும், அதிமுக பாஜக அலையன்ஸ் கண்டிப்பா நடந்தே தீரணும் அப்படின்ற ஒரு டெஸ்பரேஷன் சொல்ல வேணாம், ஒரு கவனத்தோட அவங்க இருக்காங்க.
ஒரு டெஸ்பரேஷன் சொல்லலாமா?
கண்டிப்பா நம்ம நடத்தணும் அப்படின்ற கவனத்துல இருக்காங்க. ஏன் அதை நான் சொல்றேன்னா, அவங்களுக்கு இப்ப 24ல அவங்க எதிர்பார்த்த மாதிரி சீட்ஸ் வின் பண்ணல.
ஆமா.
அவங்க ஸ்வீப் பண்ணிடலாம்னு நினைச்சாங்க. இன்ஃபேக்ட் எல்லா கருத்து கணிப்பும் அதான் சொன்னாங்க. பட் அவங்க நினைச்ச மாதிரி 400 சீட்ஸ்லாம் வரல. இன்ஃபேக்ட் அவங்களுக்கு சிங்கிள் மெஜாரிட்டி கூட கிடைக்கல.
ம்.
அப்படி இருக்கும்போது இப்போ அவங்களுக்கு அந்த அச்சம் ஒன்று இருக்கு. நமக்கு வந்து இப்போ யூபில நிறைய பிரச்சனை இருக்கு. ஏன்னா யூபியில பாஜக உருவாக்குன அந்த சோசியல் அலையன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, நிறைய சமூகங்களை சேர்த்து ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்றாங்க இல்லையா, அதெல்லாம் அங்கே உடஞ்சிருச்சு.
ம். ஆமா.
24ல அதெல்லாம் எதிர்பார்த்த மாதிரி ஒர்க் ஆகலை.
ம்.
ஸோ 29ல அது இன்னும் கொஞ்சம் கூட மோசமாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க தமிழ்நாட்டை ரொம்ப கேஷுவலா எடுக்க முடியாது.
ம்.
24ல தமிழ்நாட்டை ரொம்ப கேஷுவலா எடுத்தாங்க. தமிழ்நாடு வந்தாலும் பரவாயில்ல, வராட்டினாலும் பரவாயில்ல, நம்ம நார்த்தை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிடலாம். ஸோ அதனால தான் தனிச்சு போனது.
ம்.
தமிழ்நாட்டை நம்ம விட்டுருவோம் அப்படின்ற ஒரு பிளான்ல தான் 24ல இருந்தாங்க. அதே மாதிரி ஆம் ஆத்மி மேலே நிறைய ப்ரெஷர் போட்டாங்க. ஆம் ஆத்மி மேல நிறைய ப்ரெஷர் போட்டா இந்தியா அலையன்ஸோட போய் சேர்ந்துருவான்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஆம் ஆத்மியை காலி பண்ணுவோம், நிறைய ப்ரெஷரை போட்டு அந்த பக்கம் அனுப்பிடலாம்னு ப்ரெஷர் போட்டாங்க. பட் பாஜக கான்பிடென்டா அந்த விஷயங்கள்லாம் அப்ப பண்ணாங்க. பட் அவங்க எதிர்பார்த்த மாதிரி நிறைய சீட்ஸ் அவங்களால ஜெயிக்க முடியல. ஸோ இப்போ கொஞ்சம் பலவீனமா இருக்கும் அப்படின்ற விஷயத்த புரியுறாங்க. ஸோ அவங்க 26 கேர்ஃபுல்லா பாக்குறாங்க. 26ல அவங்க திமுகவை கவுண்டர் பண்ணி திமுகவை பலவீனப்படுத்தணும்.
ம்.
அப்படி பலவீனப்படுத்தினாதான் 29ல அவங்களால கொஞ்சம் சீட்ஸ் ஜெயிக்க முடியும்.
ம்.
Let's say ஒரு 10-15 சீட்ஸ் அங்கிருந்து வருதுன்னு வச்சுப்போம்.
ம்.
ஒரிசா மாதிரியான ஒரு ஸ்டேட்டோட சைஸ் அது. ஸோ அதனால அந்த விஷயத்தை அவங்க ஃபோக்கஸ் பண்ணி பண்றாங்க. ஸோ அந்த வகையில இப்ப பாஜகவுக்கும் இந்த அலையன்ஸ் வந்து ரொம்ப தேவை அப்படின்ற மாதிரி பாக்குறேன்.
இந்த தலைமை மாற்றம் ஏன் அப்படின்னா, இவருடைய அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டுல பாஜகவின் வளர்ச்சி ரொம்ப வேகமா இருக்கு அப்படின்னு பேசப்பட்ட ஒரு தலைவர் வந்து திரு அண்ணாமலை அவர்கள். அந்த தலைமையை ரீப்ளேஸ் பண்ணிட்டா அங்க இருக்கிற ஓட்டு போயிடாது அப்படின்ற ஒரு இது இருக்காதா?
பாஜகவுக்கு ட்ரெடிஷ்னலான ஓட்ஸ் டெஃபினட்டா இருக்கு. அது போக பாஜக மாதிரியான ஒரு கட்சிக்கு எப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், நேஷனல் லெவல்ல இருந்தா லீடர்ஸ் எல்லாம் அப்பாயிண்ட் பண்ண போறாங்க.
ம். ம்.
நேஷனல் லெவல்ல பாஜகவுக்கு சில தேவைகள் இருக்கும்.
ம்.
அந்த தேவையின் அடிப்படையில தான் அவங்க ஸ்டேட் லெவல் பாஜகவை கையாளுவாங்க. ஸோ நேஷனல் லெவல் லீடர்ஷிப்புக்கு ஏதாவது தேவை இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி இங்கே மாற்றங்களை செய்வாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு அலையன்ஸ் வேணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்கு.
ம். ம்.
நம்ம கண்டிப்பா அதிமுகவோட அலையன்ஸுக்கு போகணும். ஸோ அப்படி அலையன்ஸுக்கு போனால் ஒன்று இபிஎஸ் அவர்களுக்கும் அண்ணாமலைக்கும் சரியான ஒரு கெமிஸ்ட்ரி இல்லை, பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு.
ம். ம்.
ரெண்டாவது, ரெண்டு பேருமே ஒரே பகுதியை சேர்ந்தவர்கள்.
ம்.
ஸோ நாளைக்கு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க அங்கே ஒர்க் பண்ணணும்.
ம்.
ஒர்க் பண்ணும்போது இவரும் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு, அப்புறம் இபிஎஸ் அவர்களும் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு, அப்புறம் அங்கே சீட்ஸை ஸ்பிளிட் பண்றதுலாம் நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அதனால அண்ணாமலை அவர்கள் இந்த இடத்துல ஃபிட் ஆக மாட்டேங்கிறார்.
ம். ம்.
ஸோ பாஜகவும் அதிமுகவும் சேர்றாங்கன்னா அந்த இடத்துல அண்ணாமலை அவர்களுக்கு ரோல் இல்லை, அங்க சரியா ஃபிட் ஆக மாட்டேங்கிறார், மிஸ்ஃபிட்டா இருக்கார்.
ம்.
ஸோ அதனால அவர் ரிப்ளேஸ் பண்றாங்க. ரெண்டாவது, இவங்க ரெண்டு பேரும் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணாங்கன்னா இப்போ அதிமுக கொங்கு பகுதியில ஸ்ட்ராங்கா இருக்காங்க, பட் சவுத்துல வீக்கா இருக்காங்க.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ அதிமுக கையில கம்ப்ளீட்டா கொங்கு பகுதியை கொடுத்துடலாம். அங்க போய் அவங்களோட போட்டி போடுறதுல பிரயோஜனம் இல்லை. அண்ணாமலை அவர்களை உள்ள விட்டு அங்க போட்டி போடுறதுல பிரயோஜனம் இல்லை. பாஜக சவுத்தை ஃபோக்கஸ் பண்ணலாம்.
ம்.
ஸோ நான் அப்படிதான் பாக்குறேன். மேபி பாஜக சவுத்தை ஃபோக்கஸ் பண்ணி லீடர்ஸா இறக்குவாங்கன்ற மாதிரி தான் பாக்குறேன். அப்படி பண்ணும்போது ஒரு பேலன்ஸ் கிடைக்கும்.
அந்த சவுத்தோடைய கன்சல்டேஷன்ன்றது ரொம்ப அதிகமா இருக்கும்னு எதிர்பார்க்கலாங்களா?
ஆமா, ஸோ வெஸ்ட்ல வந்து இங்க கொங்கு பகுதியில வந்து அதிமுக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, சவுத்துல வீக்கா இருக்காங்க.
ம்.
அந்த இடத்துல எக்ஸ்ட்ரா ஓட்ஸை பாஜக உள்ள கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி ஏதாவது பண்ணுவாங்கன்னு பாக்குறேன்.
ஓ. அண்ட் ஆல்சோ இதை தொடர்ந்து இந்த தேர்தல் இருக்குது இல்லையா? இந்த தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. இந்த நேரத்துல தலைமையை மாற்றுறது சரியில்லை. அண்ட் ஆல்சோ கடைசி நேரத்துல ஒருவேளை கழட்டி விட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியான டாக்லாம் போயிட்டு இருக்கு. அதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கலட்டிலாம் விட முடியாது கடைசி நேரத்தில். ஏன்னா நான் எப்படி பாக்குறேன்னா, அதிமுகவுக்கு தேவை இருக்கு, பாஜகவோட தேவை இருக்கு.
ம்.
பாஜக போன தடவை நிறைய ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க.
ம்.
என்டிஏ அலையன்ஸ் போன தடவை 18%, பாஜகவுக்கு 10%க்கு மேல வாக்குகள் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஓட்ஸ் தனியாக போகிறத அதிமுக விரும்ப மாட்டாங்க. அந்த ஓட்ஸ் எப்படியாவது அதிமுக சைடு வரணும் அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பாங்க.
ம்.
ஸோ இந்த அலையன்ஸை பொறுத்தளவில் இது அதிமுகவுக்கு தான் மோர் பெனிஃபிட், பாஜகவை விட அதிமுகவுக்கு தான் லாபம் அதிகம்.
ம். ம்.
ஏன்னா இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சாங்கன்னா அதிமுகவுக்கு அது ஒரு ஸ்டேச்சரை கொடுக்கும். திரும்பவும் ஒரு நாங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்டி தான் அப்படின்ற விஷயத்த எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுவாங்க. இபிஎஸ் அவர்களும் அவரோட லீடர்ஷிப்பை எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுவார். அது போக அதிமுகவும் திமுகவும் வேண்டாம் தான் நிறைய பேர் இப்போ பாஜகவுக்கு போறாங்கல்ல.
ம்.
ஸோ அந்த வாக்குகள், கையை விட்டு போன வாக்குகளை திரும்பவும் அதிமுகவுக்குள்ள கொண்டு வந்துடலாம்.
அந்த ரிட்டைனேஷன் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமா, ஏற்கனவே அதிமுக எல்லாம் மோஸ்ட்லி பாஜக இருக்கக்கூடிய ஓட்ஸ் நிறைய பேர் வந்து அதிமுக இருந்து போனவங்க தான் பெரும்பான்மைன்னு சொல்லாமே, ஒரு 70% 75% சொல்லலாம்.
ம் ம் நயினார் நாகேந்திரன் அதிமுகலேருந்து போனவர் தானே.
ஸோ அந்த வகையில் அந்த ஓட்ஸை திரும்ப உள்ள கொண்டு வரதுக்கும் அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இப்போ பாஜக அதிமுக அலையன்ஸ் ஃபார்ம் ஆனா பாஜகவை விட அதிமுகவுக்கு அதுல லாபம் அதிகம்.
ம் ம்
அதனால அது ரொம்ப கேஷுவலா விட்டுற மாட்டாங்க, கண்டிப்பா உள்ள கொண்டு வரணும்னு தான் நினைப்பாங்க. பட் அஃப்கோர்ஸ் பிஜேபியை பொறுத்தளவுல அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கும்.
ம்
குறிப்பா அண்ணாமலை அவர்களுக்கு களத்துல தொண்டர்கள் மத்தியில நல்ல சப்போர்ட் அவருக்கு இருக்கு.
ம்
அவர் ஒரு அக்ரஸிவான லீடரா இருக்காரு. கட்சியை கிரவுண்ட்ல, ஆமா, கட்சியை கிரவுண்ட்ல நல்லா பில்ட் பண்ணியிருக்காரு.
ஒரு ஃபார்மர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் அவரு.
ஸோ ஃபியூச்சர்ல இன்னும் நல்லா கட்சியை பெரிய இடத்துக்கு கொண்டு போவார் அப்படின்னு நம்பிக்கையோட இருந்தாங்க.
ம்
பிளஸ் அவங்க பாஜக பொறுத்தளவுல திமுகவை எதிர்த்து அக்ரஸிவா அரசியல் பண்ணா அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ அந்த வகையில் அண்ணாமலை அவர்கள் நல்லா அக்ரஸிவா பொலிட்டிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு இண்டிவிஜுவல். பட் அதெல்லாம் தாண்டி எப்பவுமே இப்படிதான் நடக்கும். காங்கிரஸ் பார்ட்டியும் சரி, பிஜேபியும் சரி, நேஷனல் பார்ட்டிஸுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே இதுதான். அவங்களுக்கு சில தேவைகள் இருக்கும். அந்த தேவையின் அடிப்படையில மாநிலங்கள்ல அவங்க மாற்றங்களை ஏற்படுத்துவாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ அண்ணாமலை வேண்டாம், வேற ஆள் இருந்தா பெட்டர் அப்படின்னு அவங்களுக்கு தோணுச்சுன்னா அவங்களோட நலன்ல இருந்து பார்ப்பாங்க.
ம்
தோணுச்சுன்னா அவங்க மாத்துவாங்க. இது காங்கிரஸுக்கும் பொருந்தும், பாஜகவுக்கும் பொருந்தும். இது யதார்த்தம், இது புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இதுல நான் ரொம்ப முக்கியமான விஷயம் பாக்குறது என்னன்னா, அதிமுகல இருந்து பிரிஞ்சு போன திரு ஓபிஎஸ் அவர்களும் திரு டிடிவி அவர்களும் அவர்கள் பாஜகவோட கூட்டணி சேர்த்து அங்க வந்து இருந்தாங்க. இப்ப 2024 எலெக்ஷன்ல கூட நம்ம பார்த்தோம். இவர்களை அதிமுக திருப்பி இணைக்கணும் அப்படின்ற பேச்சுவார்த்தைகள் வந்து நடக்கப்படுமா? அண்டு பாஜகல இருந்து ஷீட் ஷேரிங் கொடுக்கப்படுமா?
ஏன்னா இன்னமும் அதிமுகல சேருவதற்கான வாய்ப்பு கம்மின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப கட்சியில எல்லாம் சேரணும், எல்லாம் ஒன்னா இருக்கணும்னு சொல்றது ஈஸி.
ம்
ஆனா எந்த அடிப்படையில் அவங்களை உள்ள கொண்டு வருவீங்க? அவங்கெல்லாம் பெரிய லீடர்ஸ். இப்போ ஓபிஎஸ் அவர்களா இருக்கலாம், டிடிவி அவர்களா இருக்கலாம், சசிகலா அவர்களா இருக்கலாம், இவங்கெல்லாம் கொஞ்சம் ஹை ப்ரொஃபைல்ல இருந்து பழகணும் இல்லையா?
ம்
ஸோ அவங்களை நீங்க எப்படி கட்சிக்குள்ள அகாமடேட் பண்ணுவீங்க?
ம்
சும்மா கட்சியில நீங்க சேர்க்க முடியாது இல்ல, எதையாவது கொடுத்து தானே சேர்க்கணும்.
ம்
அப்ப நீங்க என்ன மாதிரியான அகாமடேஷன்ல ஈடுபட போறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ அது கஷ்டமான ஒரு காரியம். ரெண்டாவது, இபிஎஸ் அவர்கள் அவரோட பொசிஷனை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார். அவர் ஒரு ஸ்ட்ராங்கான லீடரை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாரு.
ம்
இரட்டை தலைமை இருந்தது, அதை முறியடிச்சு இப்ப சிங்கிள் மோஸ்ட் பவர்ஃபுல் லீடரா வந்துட்டார்.
ம்
இப்ப ஓபிஎஸ் அவர்களோட விருப்பம் என்னவா இருக்குன்னா, திரும்பவும் இரட்டை தலைமை வந்தா பெட்டரா இருக்கும் அப்படின்ற விருப்பம்லாம் இருக்கு. பட் அதெல்லாம் நடக்காத காரியம் இல்லையா?
ம்
இப்ப இரட்டை தலைமைனா என்ன? பாதி கட்சி உங்க கண்ட்ரோல்ல இருக்குதான். டெக்னிக்கலா பார்க்கும்போது 50% பார்ட்டி நீங்க, 50% பார்ட்டி அவரு.
ம்
ஸோ ஒரு 50% பவர் அவருக்கு இருக்குன்னு தான் அர்த்தம் இல்லையா? இரட்டை தலைமைனா ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா இப்ப இரட்டை தலைமையை ஒருத்தர் கிளைம் பண்றாருன்னா, இரட்டை தலைமை வேணும்னு ஒருத்தர் சொல்றாருன்னா, அவர் கட்சியில அவரோட செல்வாக்கு என்ன?
ம்
இப்ப இபிஎஸ் அளவுக்கு அவருக்கு பவர் இருக்கா? இபிஎஸ் வந்து இவர் இல்லாமலே இன்னைக்கு கட்சியை ஹோல்ட் பண்ணி வைக்கிறாரு, எம்எல்ஏஸை ஹோல்ட் பண்ணிட்டாரு, எம்பிஸ் இல்ல சாரி எம்எல்ஏஸ் எல்லாம் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காரு.
ம் ம்
ஸோ அப்படி இருக்கும்போது ஓபிஎஸ் வெளியே போனனால கட்சிக்கு ஒரு டேமேஜுமே இல்லை.
ம்
அப்புறம் எப்படி அவருக்கு இரட்டை தலைமையில அவரை உட்கார வைப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியும்?
ஸோ இப்போ ஒருத்தர் உள்ள வந்து பவரை கேட்கிறாருன்னா அவர் ஏதாவது வேல்யூ ஆட் பண்ணும்ல, அது எதுவும் இருக்கிற மாதிரி தெரில.
கண்டிப்பா. இப்போ என்னன்னா, திரு டிடிவி அவர்களும் சரி, திரு ஓபிஎஸ் அவர்களும் சரி, கட்சியிலேருந்து சண்டை போட்டு வெளியே போயிட்டு அவங்க தனித்தனியா நின்னவங்க. திருப்பி இதே கட்சிக்குள்ள வரும்போது அவங்க இபிஎஸ் தலைமையில நடக்கணும் அப்படின்றத அவங்க எப்படி பார்ப்பாங்க? அவங்கள வந்து இந்த எலெக்ஷனை டார்கெட்டா வச்சு அவங்கள டம்மி பீஸ் ஆக்கணும் அப்படின்னு பண்ணணுன்றதை இபிஎஸ் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா?
என்னை பொறுத்தளவுல இந்த உட்கட்சி மோதல்ல இபிஎஸ் அவர்கள் ஜெயிச்சாச்சு.
ம்.
அவரோட பொசிஷன் அவரு ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டார். ஸோ கட்சிக்குள்ள யாரெல்லாம் அவருக்கு சேலஞ்சா இருந்தாங்களோ அவங்க எல்லாத்தையுமே வீழ்த்தி அவர் இன்னைக்கு பார்ட்டியை கம்ப்ளீட்டா அவர் கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டார்.
ம்.
ஸோ இப்போ உட்கட்சி மோதல் அப்படின்ற அந்த சாப்டர் வந்து முடிஞ்சாச்சு.
ம்.
இப்போ வந்து அலையன்ஸ் நாளைக்கு ஃபார்ம் ஆகுதுன்னு வச்சுப்போம். பாஜக அதிமுக அலையன்ஸ் ஃபார்ம் ஆகுதுன்னா டெஃபினட்டா சவுத்துல பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணணும்னு அவங்க தேவை.
ம். ம்.
ஓபிஎஸ் அவர்கள், அப்புறம் டிடிவி அவர்கள், சசிகலா அவர்கள்லாம் ஏதோ ஒரு வகையில சப்போர்ட் பண்ணாங்கன்னா சவுத்துல நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியும். ஏன்னா இப்போ அதிமுகவை பொறுத்தளவு சவுத்துல வீக்கா இருக்காங்க.
ம்.
குறிப்பா தேவர் வாக்குகள் அதிமுக விட்டு வெளில போயிருக்காங்க. ஸோ அதுக்கு இவங்கெல்லாம் கண்டிப்பா தேவைப்படுவாங்க.
ம். ம்.
ஸோ இப்போ பரவலா சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, அதிமுக கொஞ்சம் நிறைய சீட்ஸை பாஜக கையில கொடுத்துருவாங்க.
ம்.
பாஜக கையில இருக்கக்கூடிய அந்த சீட்ஸை அவங்க எப்படி வேணாலும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். அவங்க டிடிவி கொஞ்சம் சீட்ஸ் கொடுக்கலாம், ஓபிஎஸ் கொஞ்சம் சீட்ஸ் கொடுக்கலாம், அந்த மாதிரி அதான் பாஜக பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
ஸோ இதுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய சம்பந்தம் இருக்காது அப்படின்ற ஒரு தியரி இருக்கு. நமக்கு அது எப்படின்னு தெரியல. பட் என்ன பொறுத்தளவுல கண்டிப்பா இபிஎஸ் அவர்கள் கண்ட்ரோல தான் கட்சி இருக்கு. பட் இப்ப ஓபிஎஸ் அப்புறம் டிடிவி அப்புறம் சசிகலா அவர்களோட தேவை இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. ஏன்னா சவுத்துல அவங்க உள்ள வந்தாங்கன்னா டெஃபினட்டா கொஞ்சம் ஓட்ஸை உள்ள புல் பண்ணி கொண்டு வர முடியும்.
ம்.
ஸோ அதை நோக்கியும் சில முயற்சிகள் மேபி எடுக்கலாம்.
ம்.
இபிஎஸ் அவர்களுக்கு அதுல சிக்கல் இருந்தாலும் மேபி பாஜக சைட்ல இருந்து அந்த விஷயங்கள் பண்ணலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது போல இப்ப பாஜக நிறைய எஃபோர்ட் போடுறாங்க.
இல்ல. ம்.
அதிமுக உள்ள கொண்டு வரதுக்கு இவ்வளவு எஃபோர்ட் போடுறாங்கன்னா கண்டிப்பா நம்ம திமுகவை கவுண்டர் பண்ணணுன்ற ஒரு பிளான் அவங்களுக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது டெஃபினட்டா இவங்களையும் அகாமடேட் பண்ண பாஜக ட்ரை பண்ணலாம்.
ம். இல்ல, இந்த கேள்வியை இப்ப நான் ஏன் கேட்டேன்னா, ஒரு கேடர் லெவல்ல ஜெல் ஆவறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம் எலெக்ஷன்ல. அப்படின்றப்போ டிடிவி அவர்களையும் சரி, ஓபிஎஸ் அவர்களையும் சரி, சண்டை போட்டு வெளியேற்றிட்டு அவ்வளோ பிரச்சனைகள் நடந்துச்சு, தர்ம யுத்தம் அந்த மாதிரி நான் பல பிரச்சனை நடந்துச்சு. இவங்க திருப்பி கட்சிக்குள்ள சேர்க்கும் போது இதை கேடர் ஜெல் ஆகும்னு நினைக்கிறீங்களா? பாஜகவோடையும் அமமுகவோடையும் அதிமுகவோடையும் இந்த கேடர் வந்து ஜெல் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
பெருசா பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப சில நேரங்கள்ல ஐடியாலஜிக்கல் கான்ஃபிளிக்ட்லாம் இருக்கும்.
ம்.
அப்படி இருக்கும்போது கேடஸ் வந்து கரெக்டா ஒர்க் பண்ண மாட்டாங்க.
ம்.
இப்ப திமுகவும் காங்கிரஸுமே கூட ஒரு பாயிண்ட்ல சேரும்போது சிக்கல் இருக்கலாம். இப்ப இல்ல, பட் ஒரு பாயிண்ட்ல முன்னாடிலாம் இருந்திருக்கலாம்.
ம்.
ஏன்னா நேஷனல் லெவல்ல காங்கிரஸ் ரொம்ப டாமினண்டான பார்ட்டியா இருக்கும்போது திமுக சைட்ல சில முரண்கள்லாம் வரலாம். பட் இப்ப நீங்க அதிமுக, பாஜக இந்த கட்சிகளெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அப்புறம் நம்ம சொன்ன மாதிரி டிடிவி அவர்களா இருக்கலாம், ஓபிஎஸ் அவர்களா இருக்கலாம், இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா பெரிய முரண் எதுவும் கிடையாது. அவங்க பேசிக்கா அவங்களோட அரசியல் என்னன்னா தமிழ்நாட்டுல திமுகவை வீழ்த்தணும், சிங்கிள் பாயிண்ட் தான்.
திமுகவை எதிர்க்கணும். ம்.
பெரிய காம்ப்ளெக்ஸான ஐடியாஸ்லாம் எதுவும் கிடையாது.
ம்.
ஸோ அந்த ஒரு புள்ளியில அவங்க சேர்றதுல எந்த பிரச்சனையும் இருக்காது.
டிடிவி தினகரன் அதுக்கு டெஃபினட்டா ஒரு வில்லிங்கா தான் இருக்காரு.
ம். ம். ம்.
கட்சியில வந்து சேருவாருன்னு நான் சொல்ல வரல, ஏன்னா அவருக்கு ஒரு கட்சி இருக்கு. பட் ஏதோ ஒரு வகையில இந்த அலைன்ஸ்ல எல்லாம் ஃபார்ம் அகாமடேட் ஆகுறதுன்னு விருப்பம் இருக்கும் அவர் கண்டிப்பா.
ஆமா.
அதே மாதிரி பாஜகவுக்கும் இப்ப திமுக வீழ்த்தணும் அப்படின்றதான் பிரதான நோக்கம். அதிமுக கட்சியோட ரோலே அதுதான். அவங்க திமுகவை கவுண்டர் பண்றது தான் ஒரு கட்சியா இருக்காங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது பெரிய கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எதுவும் இருக்காது. கேடஸும் ஜெல்லாகிறது ரொம்ப ஈஸி தான். சிங்கிள் பாயிண்ட்ல அவங்களும் ஈஸியா ரேலி ஆவாங்க.
இதற்கு இடையில பாத்தீங்க அப்படின்னா திரு சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள், அவர் வந்து நடுவுல ஒரு மேடையில பேசிக்கிட்டு இருக்கும்போது, போன தடவை நானும் திரு எடப்பாடி அவர்களும் பிரிஞ்சு நின்னோம், அங்க இருக்கிற ஓட்டு வித்தியாசமே வெறும் 400-500 தான், ஆனா இந்த முறை பாருங்க நாங்க என்ன பண்றோம்னு மட்டும் பாருங்க அப்படின்னு அதிமுகவுக்கு ஒரு சிக்னலை கொடுத்தாரு அப்படின்றதுதான் அரசியல் சுற்று வட்டாரத்துல பேசப்பட்ட விஷயம். அதிமுகவும் நாம் தமிழரும் வந்து கூட்டணிக்கு போக போறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு இருந்துகிட்டே இருந்துச்சுல, இது உண்மையா?
என்ன பொறுத்தளவுல நாம் தமிழர் கட்சி டெஃபினட்டா அவங்க அதிமுகவோட கூட்டணிக்கு போக மாட்டாங்க, பாஜகவோடையும் அவங்க கூட்டணி வைக்க மாட்டாங்க, tvk கூட்டணிக்கு போக மாட்டாங்க அப்படின்றதான் என்னோட பார்வை.
ம். ம்.
ஏன்னா இப்ப நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுல ஸ்டார்டிங்ல இருந்தே அவங்க ஒரு சிறிய கட்சியா இருந்து அப்புறம் குரோ பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஸ்ட்ராங்கான ஐடியாலஜியை பேஸ் பண்ணி அவங்க கட்சியை வளர்த்துருக்காங்க.
ம்.
தமிழ் நேஷனலிசம் அப்படின்ற ஐடியாலஜியை முன்வைத்து அவங்க அவங்களோட கட்சியை வளர்த்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய கேடஸ்லாம் நல்லா எஜுகேட்டடா இருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி லீடர்ஷிப்பும் பார்த்தோம்னா ஐடியாலஜி ஓரியன்டாக தான் இருப்பாங்க.
ம்.
இவ்வளவு நாளாக அவங்க கூட்டணி வைக்காம இருந்தது காரணம் அதுதான்.
ம்.
ஒன்று, கூட்டணி வைத்தால் கீழே கேடஸும் ஒத்துக்க மாட்டாங்க, அதை லீடர்ஷிப்பும் ஒத்துக்க மாட்டாங்க.
ம். ம்.
அந்த ஐடியாலஜி ட்ரிவன் லீடர்ஷிப்பும் அங்கே இருக்கு, ஐடியாலஜி ட்ரிவன் கேடஸும் அங்கே இருக்காங்க. ஸோ அதனால டெஃபினட்டா என்ன பொறுத்தளவில் அதிமுகவோடையும் அவங்க கூட்டணி வைக்க மாட்டாங்க, tvk அவங்க கூட்டணி வைக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
அது போக அப்படி கூட்டணி வைத்தால் அது சீமானுக்கு தான் டேமேஜ் அமையும், என்டிஏக்கு தான் டேமேஜ் அமையும்.
இது ஏன் நான் கேட்கிறேன்னா, இத்தனை நாளாக கஷ்டப்பட்டு ஒரு 8% வாக்கோட அங்கீகரிக்கப்பட்ட இதா இருக்கு. பட் இந்த எலெக்ஷன்ல அவங்க கண்டிப்பாக நிரூபிச்சு ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கு இல்லையா? நாம் தமிழர் கட்சியில ஏதாவது ஒரு எம்எல்ஏ, ஒரு குறிப்பிட்ட அளவு எம்எல்ஏ சீட்டாவது இருக்கணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் இருக்கு இல்லையா? இதுக்கு முன்னாடி தவெக வந்து களத்துல இல்ல. பட் இப்ப தவெக வந்ததுக்கு அப்புறம் நிலைமை மாறும்போது ஏன் இந்த கூட்டணி போறதுக்கான ஐடியாவை வந்து எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
முதல்ல நீங்க சொன்னது போல அவங்க கஷ்டப்பட்டு 8% வரைக்கும் வந்திருக்காங்க. ஸோ அதை தக்க வைக்கணும், அதை சும்மா தூக்கி போட்டுறக்கூடாது.
ம். ம்.
ஸோ அவங்க தக்க வைக்கணும்னா கூட்டணிக்கு போகக்கூடாது.
ம்.
கூட்டணிக்கு போனாங்கன்னா அந்த 8% தக்க வைக்க முடியாது.
ம்.
மேபி உங்களுக்கு சில 1-2 எம்எல்ஏ சீட்ஸ் கிடைக்கலாம், எம்பி சீட்ஸ் கூட மேபி கிடைக்கலாம், அது செகண்டரி. ஆனா உங்களால லாங் ரன்ல அரசியல்ல நிக்க முடியாது. நீங்க அதிமுகவுடையோ பாஜகவுடையோ போய் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம்லாம் ஆகி போயிடும்.
ம். ம்.
நாம் தமிழர் கட்சியோட யூஎஸ்பியே என்னன்னா அவங்க ஒரு மாற்று அரசியல் பேசக்கூடிய கட்சி, அதுல ஸ்ட்ராங்காகவும் நிக்கிறாங்க.
ம்.
மற்ற கட்சிகள்லாம் உள்ள வரும்போது மாற்று அரசியல் பேசுவாங்க, அதுக்கப்புறம் ஸ்லோவா மற்ற கட்சிகளோட மெயின் ஸ்ட்ரீம் பார்ட்டிஸோட அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுவாங்க.
ம்.
அந்த விஷயம்லாம் பண்ணாம இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஐடியாலஜியில ஸ்ட்ராங்கா நின்னு அலைன்ஸ் வைக்கல.
ம்.
அதனாலதான் அவங்களுக்கு இவ்வளவு பெரிய குரோத்தும் வந்திருக்கு.
ம்.
1%ல இருந்து 8% வந்திருக்காங்கன்னா அவங்க இது கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க அலைன்ஸ் வைக்கிறது, ஷார்ட்கட்ல அதிகாரத்தை போய் அடைவது, இந்த வேலையெல்லாம் பண்ணாம கரெக்டா ஐடியாலஜி படி அவங்க செயல்பட்டனால தான் 8% வந்திருக்காங்க.
ம். ம்.
இந்த 8 நாளைக்கு நீங்க 10ஓ 12ஓ ஆக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஐடியாலஜி படி செயல்படணும். உங்களோட ஐடியாலஜி தமிழ் நேஷனலிசம்.
ம்.
அப்ப நீங்க தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டிஸோட அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணலாம்.
ம்.
இல்லைன்னா தமிழ் நேஷனலிசமோட ஃப்ரெண்ட்லியா இருக்கக்கூடிய சித்தாந்தம் கொண்ட கட்சிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட நீங்க அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணலாம்.
ம்.
ஆனா தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஒரு கட்சியோட போய் நீங்க அலைன்ஸ் ஃபார்ம் பண்றீங்கன்னா, திராவிட கட்சியோட போய் அலைன்ஸ் ஃபார்ம் பண்றீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய டிசாஸ்டர் அமையும். அதே மாதிரி நேஷனல் பார்ட்டிஸும் அதே தான். தமிழ் நேஷனலிசமுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டான அரசியல் பண்ணக்கூடியவங்க, அவங்களோடையும் போய் நீங்க பண்ண முடியாது.
ஆப்போசிட்ல இருக்காங்க.
இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு மக்கள் ஏன் ஓட் போடுறாங்கன்னா திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம் தான் உங்களுக்கு ஓட் போடுறாங்க.
ம்.
குறிப்பா திமுக எதிர்ப்பு வாக்குகள், அதிமுக வாக்குகள் தான் உங்களுக்கு வந்திருக்கு.
ம்.
அப்புறம் நீங்க திரும்ப போய் அதிமுகவோட அலைன்ஸ் ஃபார்ம் பண்றீங்கன்னா இந்த ஓட்ஸை போய் நீங்களே அவங்க கையில கொடுக்குற மாதிரி ஆயிரும்.
ம்.
அங்கிருந்து இங்க வந்தவங்கள திரும்ப நீங்க அங்க போய் கொடுத்த மாதிரி ஆயிரும். அது அந்த வாக்காளர்களுக்கே நியாயமா இருக்காது.
ஓ.
ஸோ அந்த வகையில இதெல்லாம் இருக்கிறனால அவங்களால அலைன்ஸ் ஃபார்ம் பண்ண முடியாது.
நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ நீங்க சொன்னீங்க தன்னுடைய கொள்கைக்கு எதிர் உள்ளவர்களை நீங்க இது பண்ணக்கூடாது. என்ன தவெக வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியிட்டாங்க. எங்களுக்கு வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டுமே இரு கண்கள் தான். எனக்கு தெரிஞ்சு அவங்க திராவிடத்தை தூக்கி பிடிச்ச மாதிரியும் தெரியல, தமிழ் தேசியத்தை எந்த இடத்துலையும் தவறா பேசுற மாதிரியே தெரியல. ஏன் சீமான் அவர்கள் விஜயோட கூட்டணிக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
திராவிடமும் தமிழ் தேசியமும் சேர்ந்து இருக்க முடியாது. முதல்ல முதலாளித்துவமும் சோசியலிசமும் சேர்ந்து இருக்க முடியாது.
ம்.
ரெண்டும் வெவ்வேறு சித்தாந்தங்கள்.
ம்.
ஸோ அந்த வகையில முதல்ல அவங்க தெளிவு வேணும். அவங்களுக்கு நம்ம யாருன்ற தெளிவு வேணும், நம்ம சித்தாந்தம் என்னன்ற தெளிவு வேணும்.
ம். ம்.
ஸோ இப்போ திராவிடமும் தமிழ் தேசியமும் எங்களோட இரு கண்கள்னா உங்களுக்கு ஐடியாலஜி இல்லைன்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு ஐடியாலஜி இல்லைன்னா நாளைக்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்க.
ம்.
தவெகவோட இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்கிறாங்கன்னு வச்சுப்போம்.
ம்.
அடுத்தது நாளைக்கு tvk போய் அடுத்தது லோக்சபா எலெக்ஷன்ஸ்ல பிஜேபியோட கூட்டணி வைக்கிறாங்கன்னு வச்சுப்போம்.
ம்.
அப்ப பழி யார் மேல வந்து விழும்?
ஆனா அவர்கள் சொல்வதே வந்து கொள்கை எதிரி வந்து எனக்கு பிஜேபி தான், அண்டு அரசியல் எதிரி வந்து எனக்கு டிஎம்கே தான் அப்படிங்கும்போது, அப்ப டிஎம்கேவும் இல்லை பிஜேபியும் இல்லை, ஏன் நான் சேர்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
உங்களுக்கு தான் கொள்கையே இல்லையா சார்.
ம்.
இப்போ ஓகே, தமிழ் தேசியம் திராவிடம் முடிச்சுக்கிறேன்.
ஆனா அந்த தமிழ் தேசியத்தோட ஓகே.
ஸோ தமிழ் தேசியம் திராவிடம் ரெண்டு ஐடியாலஜி இருக்கு.
ம்.
இது ரெண்டும் ஒரு கொள்கை.
ம்.
இந்த ரெண்டு கொள்கைக்குமே பாஜக வந்து எதிரி தான்.
ஆமா.
திராவிடத்துக்கும் பாஜக எதிரி தான், தமிழ் தேசியத்துக்கும் பாஜக எதிரி தான்.
ம்.
ஆனா இவர் நாளைக்கு போய் திமுகவோட சேர்ந்தாருன்னா என்ன பண்ண முடியும்?
ம்.
திராவிடத்துக்கு எதிரி திமுக இல்லையா?
ம்.
திமுக திராவிட கட்சி தானே. நாளைக்கு போய் vijay போய் நாளைக்கு திமுகவோட சேர மாட்டாருன்னு என்ன கேரண்டி இருக்கு?
ஏன்னா அவரோட ஸ்டேச்சர் அதை குறைச்சிடாதா, அவருடைய ஓட் பர்சன்டேஜை வந்து அது எடுத்துறாதா அப்படின்ற ஒரு தெளிவு இல்லாம இருக்காதா?
பிரச்சனை என்னன்னா, உங்களுக்கு ஐடியாலஜி இல்லைன்னா நீங்க யார் கூட வேணாலும் போய் சேரலாம்.
ம்.
இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி யாரோடையும் சேராம தனியா இருக்காங்கன்னா அது காரணம் என்னன்னா உங்களுக்கு ஐடியாலஜி இருக்கு.
ம். ம்.
தமிழ் நேஷனலிசம்ன்ற அந்த ஐடியாலஜி தான் நாம் தமிழர் கட்சியை எல்லாரோடையும் போய் கூட்டணி வைக்க முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்துது.
ம்.
அந்த ஐடியாலஜி தான் நாம் தமிழர் கட்சியை வளர்க்கவும் செய்யுது.
ம்.
ஸோ அந்த ஐடியாலஜி அவசியம். இப்போ எனக்கு பிரச்சனை என்னன்னா, tvk கட்சிக்கு ஐடியாலஜி இல்லை.
ம்.
தமிழ் தேசியமும் திராவிடமும் நீங்க சொல்றது அது ஐடியாலஜி கிடையாது. ரெண்டுமே ஆப்போசிட் ஐடியாஸ்.
ம்.
முதலாளித்துவத்துக்கு எதிரான சித்தாந்தம் சோசியலிசம், அதே மாதிரி திராவிடத்துக்கு எதிரான சித்தாந்தம் தமிழ் தேசியம்.
சோஷியலிசம், தமிழ் தேசியம்.
அப்படி இருக்கும்போது நான் தமிழ் தேசியத்தையும் ஏத்துப்பேன் திராவிடத்தையும் ஏத்துப்பேன்னா அதுல பெரிய ஒரு குழப்பம் இருக்கு.
ம்.
ஸோ உங்களுக்கு ஐடியாலஜி இல்லை. உங்களுக்கு ஐடியாலஜி இல்லைன்னா நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம்.
ம்.
எந்த ஸ்டாண்ட் வேணாலும் எடுக்கலாம். இப்ப நாம் தமிழ் கட்சியால எந்த ஸ்டாண்டும் எடுக்க முடியாது. அவங்க ஒரு தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டியோட கூட்டணி வைக்கலாம், ஆனா அவங்களால போய் திமுகவுடைய அதிமுகவுடைய போய் கூட்டணி வைக்க முடியாது. அது காரணம் என்னன்னா அவங்களோட சித்தாந்தம் அதை ஸ்டாப் பண்ணிடும், தடுக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் tvkவுக்கு கிடையாது. tvkவுக்கு சித்தாந்தமே இல்லை. ஸோ அதுதான் சிக்கல். tvk கூட நீங்க அலைன்ஸ் வச்சீங்கன்னா நாளைக்கு என்ன ஆகும்னு நீங்க சொல்ல முடியாது. அதனாலதான் சீமானும் அதை ஸ்ட்ராங்கா ஸ்டேஜ்ல விமர்சிச்சாரு. இந்த மாதிரி நீங்க ஒண்ணுல இந்த சைடு நில்லுங்க, இல்லை அந்த சைடு நில்லுங்க, நடுவுல போனீங்கன்னா சிக்கல் ஆயிரும் அப்படின்ற ஸ்ட்ராங்கான விமர்சனத்தை வச்சதுக்கு காரணமும் அதுதான்.
இன்னொரு விஷயம் சொல்லப்படுவது என்னன்னா, திரு நாம் தமிழர் கட்சியில இருக்கிற இதுவும் வந்து இளைஞர்கள் வாக்கு அதிகம். இப்ப தவெக வந்ததுக்கு அப்புறம் இங்க இருக்கிற இளைஞர் வாக்குகள்ல கொஞ்சமும் எல்லா கட்சியில இருந்தும் அவர் இளைஞர்களை வந்து ஈர்க்கிறாரு. அப்போ நாம் தமிழருடைய சதவீதம் குறைஞ்சிரும், அந்த அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சின்றதோட இது வந்து இறங்கிரும் அப்படின்றாங்க. ஸோ அப்ப கன்ஃபார்மா இவர் வந்து தாவேகாவோட கூட்டணிக்கு போவாரு அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு. இது நீங்க தமிழ் தேசியத்தை ரொம்ப நாளா கவனிச்சு அதை ரொம்ப உள்வாங்கி அதுக்குள்ள போனவங்க. ஒருவேளை தவெகவும் நாம் தமிழர் கட்சியும் சேரணும்னா சீமான் அவர்கள்ட்டேருந்து தாவேக்காட்ட என்ன இது வைக்கப்படும், என்ன கோரிக்கை வைக்கப்படும்?
ஸோ இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம் தமிழ் கட்சியோட ஓட்ஸ் வந்து கம்மியாகும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. பட் அது கேரண்டி கிடையாது, அதுக்கான ப்ரூஃப் கிடையாது. tvkவுக்கு இவ்வளவு பர்சன்ட் ஓட்ஸ் இருக்கணும்னு சொல்றாங்க, அதுக்கும் எந்த ப்ரூஃபும் கிடையாது. இப்போ எல்லாம் சர்வே ரிப்போர்ட்ஸ்லாம் வச்சு சொல்லிட்டு இருக்காங்க. சர்வே எல்லாம் சர்வே தான். என்ன ஒரு தொகுதியில போய் 50-100 சாம்பிள் எடுப்பாங்க, அதை பேஸ் பண்ணிலாம் நீங்க வந்து ஷார்ப்பாலாம் சொல்லிட முடியாது. சொல்லுவாங்க எல்லாம் பயங்கர ஆக்குரேட்டா சொல்லலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் சொல்ல முடியாது. இன்ஃபேக்ட் எனக்கு கிரவுண்ட்ல சர்வே எடுக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் தெரியும், நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள் நிறைய பேர் தெரியும். அவங்க எல்லாருமே என்கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, 2016ல இருந்து ஒவ்வொரு எலெக்ஷன்லயுமே நாம் தமிழர் கட்சி எல்லா சர்வேலையுமே அண்டர்ஸ்டிமேட் தான் பண்றாங்க. இதை வேணும்னு பண்ணல. என் ஃப்ரெண்ட்ஸ் நான் கேட்டவங்க சொல்ற விஷயம், நாங்க வேணும்னு பண்ணல, பட் இருந்தாலும் ஏதோ ஒரு சில காரணங்களால நாம் தமிழர் கட்சியோட ஓட்ஸ் வந்து எங்களோட சர்வே ரிப்போர்ட்ல பெருசா ரிஃப்ளெக்ட் ஆகல. இன்ஃபேக்ட் 24ல கூட நாங்க 8% வாங்க மாட்டாங்கன்னு தான் நினைச்சோம், 6% வாங்குவாங்கன்னு நினைச்சோம். பட் அவங்க 8% வாங்கினாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை என்கிட்ட சொன்னாங்க. அது ஏன்னு எனக்கும் தெரியல. பட் அவங்க என்கிட்ட ஹானஸ்டா ஆஃப் the record என்கிட்ட ஷேர் பண்ணது, நாங்க சின்சியரா சர்வே எடுத்தாலும் ஏதோ ஒரு காரணத்துக்காக நாம் தமிழரோட அந்த ஓட்ஸ் வந்து ப்ராப்பரா ரிஃப்ளெக்ட் ஆகல அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை சொன்னாங்க. ஏன் மேபி யங்ஸ்டர்ஸ் நிறைய கட்சியில இருக்கிறனாலயா என்னன்னு எனக்கு தெரியல. பட் இதெல்லாம் நான் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, உள்ள நிறைய விஷயங்கள் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சர்வே எல்லாம் பேஸ் பண்ணி நம்ம என்டிகேவுக்கு இவ்வளவு ஓட்ஸ் இருக்கு, நாம் தமிழுக்கு இவ்வளவு ஓட்ஸ் இருக்குன்னா சொல்ல முடியாது. எலெக்ஷன் ரிசல்ட்ஸை பேஸ் பண்ணி நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம இருக்க டேட்டா 24ல என்டிகே 8% வின் பண்ணிருக்காங்க, அது அவங்க கையில இருக்கக்கூடிய ஓட்ஸ். இப்போ tvk இந்த எலெக்ஷனை முடிச்சதுக்கு அப்புறம் தான் அதெல்லாம் பேச முடியும். இந்த 26 எலெக்ஷன்ல அவங்க 10% ஓட்டு வாங்கிட்டாங்கன்னா அது அவங்களோட ஓட்ஸ், அதை பேஸ் பண்ணி அவங்க எல்லாமே பேசலாம். பட் இப்போ கையில் அவங்களுக்கு ஓட்ஸ் கிடையாது. இப்போ எல்லாமே அசம்ஷன்ஸ் தான். இதை பேஸ் பண்ணி நம்ம பெருசா டீட்டெயிலாக பேச முடியாது.
பாப்போம் சார், இது தொடர்ந்து இன்னும் அரசியல் களங்கள் நிறைய இருக்கு, நம்ம அடிக்கடி பேச வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட பேசினது ரொம்ப சந்தோஷம் சார். Thank you.
நன்றி.